இதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் திருப்பூர். அதனை
ஹலோ, கொஞ்சம் பேசிக்கலாம்ப்பா.
இதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் உழவன் வெடிகாரபாளையம். அதனை எதிர்த்து பாரதி பைசியை சென்னிமலை. அதனையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணி நவீன் நினைவாக செவன் பிரதர்ஸ் திருப்பூர். அதனை எதிர்த்து அன்பு தம்பி பி பி மேட்டுப்பாளையம்.
நம்பியூர் தங்கராசு அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஏப்பா, இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய குழுக்கள் உழவன் வெடிகாரன் பாளையம், பாரதி பாய்ஸ் ஏ சென்னிமலை. அதனையும் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டியிலே நவீன் நினைவு செவன் பிரதர்ஸ் திருப்பூர், அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். நான்காவது கால்கட்ட போட்டியிலே ஆட வேண்டிய அணிகள் ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் திருப்பூர், அதனை எதிர்த்து SKS Pattampoochi Pulavapalayam. அறிவித்த குழுக்கள் தயாரா இருங்கப்பா. ஆட்டம் முடிஞ்சோடனே ஆடுகளத்துக்கு வரணும். எங்களது இந்த இணைய KABADDI திருவிழாவுக்கு வருகை தந்துள்ள எங்களது மண்ணின் மைந்தன் முன்னாள் புரோஸ்லி மற்றும் நெப்போலியன் அணிகளிலே சிறந்த கார்னராக விளங்கிய சதாசிவம் கண்டக்டர் அண்ணார் அவர்களை, மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். காவேரி RS 16, வாகை தென்றல் 4.
மிகச்சிறந்த பாடல். 17-4. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த KABADDI திருவிழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்த தமிழக வெற்றி கழகத்தின் ஈரோடு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஏ பிரதீப் குமார் டிசி அவர்களுக்கும் அவர்களோடு வந்திருந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் எங்களது ட்ரீம் ஸ்டார் கிரிக்கெட் குழுவின் KABADDI குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியிலே ஆட வேண்டிய அணிகள் உழவன் வெடிகாரன் பாளையம், அதனை எதிர்த்து பாரதி பாய்ஸ் ஏ சென்னிமலை. தயாரா இருங்க. காவேரி RS 18, வாகை தென்றல் 5. பட்டுவிட்டால் விட்டு விடுங்கள். சிறப்பானதொரு பிடி. காவேரி RS மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 19, வாகை தென்றல் 5.
இதனை அடுத்து இரண்டாம் கால்கட்ட போட்டியிலே ஆட வேண்டிய உழவன் வெடிகாரன் பாளையம் பாரதி பாய்ஸ் ஏ சென்னிமலை தயாரா இருங்கப்பா. அதனையும் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டியிலே நவீன் நினைவு செவன் பிரதர்ஸ் திருப்பூர் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம். அதனையும் அடுத்து நான்காம் கால்கட்ட போட்டியிலே ஆட வேண்டிய குழுக்கள் ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் திருப்பூர் SKS பட்டாம்பூச்சி புலவபாளையம். இப்பொழுது அறிவித்த குழுக்கள் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டுமாய் கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது சமயம் இந்த கபாடியினை காண வருகை புரிந்திருக்கும் அனைத்து KABADDI ரசிக பெருமக்களுக்கும் ட்ரீம் ஸ்டார் KABADDI குழுவின் சார்பாகவும் கூடக்கரை ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ட்ரீம் ஸ்டார் KABADDI குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் KABADDI தொடர் போட்டிக்கு முத்தான முதல் பரிசாக ரூபாய் 15,005 மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பையை வழங்குபவர் தமிழக வெற்றி கழக மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர், முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாதனை செம்மல் KA Sengottaiyan அவர்களின் ஆணைக்கிணங்க எங்களது முன்னாள் கூடக்கரை ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் R Sivakumar அவர்கள் வழங்க இசைந்துள்ளார் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு இணையான இரண்டாம் பரிசாக ரூபாய் 10,005 மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பையை வழங்குபவர்கள் நமது மண்ணின் மைந்தர்கள் KFCC cricket குழு நண்பர்கள். முக்கியமான முறையான மூன்றாம் பரிசாக ரூபாய் 8,005 வழங்குபவர் பி மகேஷ்குமார், நம்பியூர் தெற்கொன்றிய தமிழக வெற்றி கழகத்தின் செயலாளர். அதற்கு இணையான கோப்பையை வழங்குபவர் பி பிரபாகரன், கூடக்கரை ஊராட்சியின் தமிழக வெற்றி கழக செயலாளர். நல்லதொரு நான்காம் பரிசாக ரூபாய் 805 மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பையை வழங்குபவர் சுண்டகாம்பாளையம் தமிழக வெற்றி கழகத்தின் சுண்டகாம்பாளையம் தமிழக வெற்றி கழகம். அதற்கு இணையான கோப்பையை வழங்குபவர்கள் we Prabhakaran Sharmila Kodakkarai.
மேலும் இந்த சிறப்பான KABADDI போட்டியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசினை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பியூர் மேற்கொன்றிய கழக செயலாளர் அன்னார் திரு MS Chennimalai அவர்கள் வழங்க இசைந்துள்ளார்கள். மேலும் இந்த சிறப்பான போட்டிக்கு சிறந்த ரைடருக்குரிய பரிசை வழங்க கொச்சின் எம் சுந்தர் அவர்கள் வழங்க உள்ளார்கள். சிறந்த டிஃபெண்டருக்கான பரிசினை கௌசல்யா தேவி ஈஸ்வரமூர்த்தி முன்னாள் மாவட்ட ஊராட்சி மன்ற கவுன்சிலர் மொட்டணம் அவர்கள் வழங்க உள்ளார்கள். கால்கட்ட போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிகளுக்கு R Maheshkumar, Dinesh MD brothers Kodakkarai, SP Rasu Kodakkarai, K Ashok Kodakkarai, M Rameshkumar Kodakkarai நண்பர்கள் இசைந்துள்ளார்கள். முதல் கால்கட்ட போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிகளுக்கு பரிசை வழங்க திரு ரத்தினசாமி என்கின்ற KP Shanmugasundaram அன்னார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கூடக்கரை மற்றும் நம்பியூர் வட்டார இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் திரு ஆர் யோகா பழனிசாமி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பியூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு KP Senthilkumar Senbagam fancy Kodakkarai அவர்களும் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், மேலும் டி ஆனந்தகுமார் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களும், திரு ஆர் தங்கராசு முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களும், அவர்களோடு இணைந்து ஓயாத அலைகள் KTK boys நண்பர்களும், ஆர் சாமிநாதன் கூடக்கரை அவர்களும், SK sports and trophies Nambiyur அவர்களும் வழங்க இசைந்துள்ளார்கள் என்பதை மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பானது ஒரு படி பிடிச்சா விட்டுருப்பா, விசில் அடிச்சா விடுங்க. 21-5. 1 + 2 3.2 Kaveri RS 24, Vaagai Thendral 5.
இரண்டாவது கால்கட்ட போட்டியிலே ஆட வேண்டிய உழவன் பெடியாரன் பாளையம், அதனை எதிர்த்து பாரதி பாய் சே சென்னிமலை தயாரா இருங்க. அடுத்ததுக்கு இந்த இணைய KABADDI போட்டியை காண வருகை புரிந்துள்ள எங்களது புலித்தலைவர் என்று அன்போடு அழைக்கப்படும் நடராஜ் அன்னார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இரணி தலைவர்கள் கவனத்திற்கு இறுதி 5 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி வாகை தென்றல் அணியினருக்கு. காவேரி RS 25, வாகை தென்றல் 6. இறுதி 4 நிமிட ஆட்டம். இரண்டு தலைவர்கள் கவனத்திற்கு பிடிச்சா விட்டுருங்கப்பா, விசில் அடிச்சா விட்டுருங்க. 27 26 6.